இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆரி ஸ்டாண்டில் உள்ள ஃப்ரேமில் எப்படி நம்ம பாவாடை நாடாவை சுற்றுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆரி ஃப்ரேமில் வந்து ரெண்டு ரிங் இருக்குங்க. நம்ம வந்து இன்னர் ரிங்கில் தான் பாவாடை நாடாவை சுற்ற போகிறோம். ஏன் இன்னர் ரிங்கில் மட்டும் சுற்ற போகிறோன்னா, நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற ஃபேப்ரிக் வந்து கிளியாமல் இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, அந்த ரிங் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடும். பாவாடை நாடால் ரெண்டு டைப் இருக்குங்க. உங்களுக்கு எது அவைலபிளோ எது கன்வீனியன்ட்டோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ரெண்டுமே இருக்குது. ஆனாலும் நான் இந்த அகலமாக இருக்கிற நாடாவை எடுத்திருக்கேன். ஃப்ரேமில் கொஞ்சமாக ஃபெவிகால் அப்ளை பண்ணுங்கள். நாடாவை சுற்ற ஆரம்பிச்சிடுங்க. கடைசியாக முடிகிற இடத்துல கொஞ்சம் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா ஆரி ஸ்டாண்டில் நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணணுன்னா, இன்னர் ரிங்கை வந்து கீழே வச்சுருங்க. அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ண போகிற ஃபேப்ரிக்கை போடுங்க. அதுக்கு மேலே அவுட்டர் ரிங்கை வச்சு நல்லா டைட் பண்ணுங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உங்கள் ஃபேப்ரிக்கை இழுத்து விடுங்க. சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக வந்ததும் ஆரி ஸ்டாண்டில் ஃப்ரேமை வச்சு அதுலேயும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், அதையும் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஆரி ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.